வாழ்க வளமுடன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, அஸ்வினி நட்சத்திரத்தை பத்தி தாங்க பார்க்க போறோம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் எந்த தெய்வத்தை வணங்கினால் அதிர்ஷ்டம் கிடைக்கும், தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறணும், திருமண தடை இருக்கு, புத்திரபாக்கிய தடை இருக்கு, தொழில தடை இருக்கு, உடல்ல உபதைகள் இருக்கு, எதாக இருந்தாலும் சரிங்க. ஆனா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விசேஷமான ஒரு ஆலயம் இருக்கும். நூற்றாண்டு காலங்களாக இருந்த பழமையான ஆலயங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதைத்தான் நம்ம பார்க்க போறோம். அதை உங்களுடைய விருட்சம் என்ன, உங்களுடைய பறவை என்ன, உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தேவதை யாரு, எல்லாத்தையும் முழுமையான அந்த வீடியோல ஒன்று ஒன்றா நம்ம பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ நீங்க முழுமையா பார்த்தீங்க அப்படின்னா நான் சொல்ல வர்றது நீங்க உங்களுக்கு புரியும், நீங்க தெரிஞ்சுப்பீங்க. கண்டிப்பாக அஸ்வினி நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் அந்த இந்த தெய்வங்களை நான் சொல்லக்கூடிய தெய்வங்கள்லாம் உங்க நட்சத்திரத்துக்கு உரிய தெய்வங்கள், உங்களுக்கு அருள் பாலிக்கக்கூடிய தெய்வங்கள், நினைச்சதெல்லாம் நடக்குங்க. கண்டிப்பா இந்த வீடியோ பாருங்க, கண்டிப்பா ஒரு மாற்றம் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கு. சரி, அஸ்வினி நட்சத்திரம் மேச ராசியில முதல் நட்சத்திரமாக 27 நட்சத்திரத்துல முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். மேச ராசியில 4 பாதங்களும் அங்கேதாங்க இருக்கு. இந்த மேச ராசியில அஸ்வினி, பரணி, கிருத்திகை. இந்த அஸ்வினி 1 பாதமும் 2ஆம் பாதமும் 3ஆம் பாதம் 4ஆம் பாதமும் மொத்த 4 பாதங்களுமே மேஷராசியில தான் இருக்கு. அப்படிப்பட்ட இந்த அஸ்வினி, அதாவது அஸ்வினி தேவர்களுடைய நட்சத்திரம் இது, உதவக்கூடிய நட்சத்திரம் இது. உங்களுடைய குறைகள், உங்களுடைய கவலைகள், உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய தடைகள் அனைத்தையும் தவிடுபடியாக்கக்கூடிய ஆலயத்தை நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்பாக உங்களுடைய விருட்சம் என்ன அதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? உங்களுடைய விருட்சம் எட்டி மரங்க. இந்த எட்டி மரம் இருக்கு இல்லையா, இந்த எட்டி மரத்துடைய தல விருட்சமான சிவன் ஆலயம் எங்கேயாவது இருக்கான்னு நீங்க பாருங்க, கண்டிப்பாக இருக்கும். அப்படி உங்க ஊருக்கு அருகாமையில நீங்க போயிட்டு வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மாதத்துக்கு ஒரு முறை நீங்க கண்டிப்பாக சிவபெருமானுடைய ஆலயத்திற்கு சென்று வந்தால், உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணி வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக விருட்சம் தாங்க மெயின். ரொம்ப உங்களுடைய விருட்சம் பலமாச்சு அப்படின்னாலே உங்களுக்கு காரிய சித்தி எல்லாம் ஆயிடும். உங்களுக்கு உடம்பு இருக்கு இல்லையா, ஆரோக்கியமா இருக்கும், தேகமா இருக்கும், உடல்ல எந்த ஒரு சீக்கு நோய் நொடிகளும் அண்டாது. அப்ப கண்டிப்பா எட்டி மரம் உள்ள விருட்சம் உள்ள கோவில் எது, தல விருட்சமான கோவில் எது அப்படிங்கிறத நீங்க பாருங்க, கூகுள்ல சர்ச் பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். நானும் தேடிட்டு இருக்கேன், கிடைச்சு அப்படின்னா அடுத்த வீடியோ நான் உங்களை கண்டிப்பா பதிவு விடுகிறேன். சரிங்களா? சரி, உங்களுடைய பறவை எது அப்படின்னா ராஜாளி அப்படிங்கிற ஒரு பறவை இருக்குங்க. அந்த பறவையுடைய போட்டோ நீங்க வாங்கி உங்களுடைய வீட்டில் நீங்க தூங்கக்கூடிய இடத்துல இல்லை ஹால்ல அதை தினமும் பார்க்குற மாதிரி நீங்க ரெடி பண்ணிக்கிறீங்க. ஏன்னா அப்பதான் வந்து உங்களுக்கு என்ன ஏதுங்கிறது அப்படி தெரியும். சரிங்களா? இப்ப இந்த ராஜாளி பறவையை உங்களுடைய வீட்டில் வைக்கும்போது உங்களுக்கு அதிகமான சக்தி கிடைக்கும். நீங்க அப்படியே போறீங்க, பேசுறீங்க, அந்த காரியங்கள்லாம் உங்களுக்கு சித்தி ஆகும். பிஸ்னஸ் பண்றீங்களா, தொழில் பண்றீங்களா, அந்த இடத்துல இந்த பறவையை நீங்க வச்சுட்டு பாருங்க. இல்லை ஒரு சின்ன இது மாதிரி வாங்கி கூட நீங்க வந்து பர்சில் கூட வச்சுக்கிறலாம். ஒரு லாமினேஷன் போட்டு சின்னதாக கூட ஒரு போட்டோ மாதிரி ரெடி பண்ணி கூட நீங்க வச்சுக்கிறலாம். சரி, உங்களுடைய அதிதேவதை, இந்த நட்சத்திரத்துக்கு அதிதேவதைன்னு ஒரு தேவதை இருக்கும் இல்லையா, சரஸ்வதி. சரஸ்வதியை மாதம் ஒரு முறை உங்க நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் வரச்ச வாரம் ஒரு முறையாவது நீங்க அங்க போய் சரஸ்வதி கோவில் இருக்கலாம், இல்ல சரஸ்வதி சன்னதி இருக்கலாம், இல்ல சரஸ்வதியுடைய போட்டோ இருந்தாலும் பரவாயில்லைங்க, அங்கே நீங்க ரெண்டு விளக்கு ஏத்தி கொஞ்ச நேரம் உட்கார்ந்து தியானம் பண்ணுங்க. சரி, வியாழக்கிழமையில நீங்க செய்ய வேண்டியது, வியாழக்கிழமை வியாழக்கிழமை லட்சுமி நாராயணன் வழிபாடு மிக மிக சிறப்புங்க. அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பிறந்தவர்களுக்கு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் தன பிரச்சனை நீங்கும், பண கஷ்டம் விலகும், கடன் பிரச்சனை குறையும். ஏதேனும் ஒரு வருமானத்தை கொடுத்து உங்களுக்கு அந்த குறைகள் எல்லாம் தீர்த்து வைப்பாங்க. கடன் தொல்லை கொடுக்க உங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்குறவங்க யாராவது இருந்தா கூட அவங்க ரொம்ப நாள் ப்ரெஷர் கொடுக்க மாட்டாங்க. சரி ரைட்டு நீங்க கொடுப்பான்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் தொல்லை இல்லாம இருக்கும். அந்த மாதிரி செஞ்சு உங்களுக்கு ஏதேனும் ஒரு வியாபாரம் மூலியமாகவோ எந்த ரூட்ல உங்களுக்கு எந்த வழியிலாவது ஒரு வருமானத்தை கொடுத்து அந்த கடன் சுமையை குறைச்சிடுவார். இல்லை அப்படின்னா சாய்பாபா வழிபாடு, இந்த லட்சுமி நரசிம்மரையோ லட்சுமி நாராயணனையோ இல்லை பாபா வழிபடும் போது ஒரு சீப்பு வாழைப்பழம் வாங்கிக்கிறேங்க, சின்ன வாழைப்பழம் வாங்கிக்கிறேங்க. அதை அவங்களுக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் வர்ற வாழ்க்கையில அதை விநியோகம் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்க தலைமுறை நல்லா இருக்கும், நீங்களும் நல்லா இருப்பீங்க. அதே போல என்ன அப்படின்னா இந்த நட்சத்திரத்துல வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த ராஜாளி கிளியும் எட்டி மரத்தை நீங்க கண்டிப்பாக உங்களுடைய இருப்பு இடத்தில் வைத்துக் கொள்வது, போட்டோ ரூபத்தில் வைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். முடிஞ்ச வரைக்கும் அஸ்வினி தேவர்களை நீங்க என்ன செய்யணும், அஸ்வினி தேவர்களை தினமும் காலையில எந்திரிச்சோன்னா மனசுல வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிறோங்க. அஸ்வினி தேவர்கள் வந்து அந்த குதிரை முகத்தோட இருப்பாங்க. இவர்களை தினமும் நீங்கள் வழிபட்டதுக்கு பிறகு உங்களுடைய வேலையை நீங்க தொடர்ந்து செய்து உங்க வேலையை ஆரம்பிச்சு அப்படின்னா அந்த வேலை வந்து சுபிட்சமா நல்லபடியா நடக்கும், எந்த தொல்லைகளும் உங்களுக்கு இருக்காதுங்க. சரி, நீங்க எந்த ஆலயத்துக்கு போனா உங்க நட்சத்திரத்துக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஆலயம், உங்க நட்சத்திரத்துடைய கோவில் எங்க இருக்கு, அதைத்தான் நம்ம பார்க்க போறோம். அதாவதுங்க, உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அஸ்வினி நட்சத்திரத்திற்கு அதிர்ஷ்டமான ஒரு கோவில் சிவனாலயம் தாங்க. அந்த சிவனாலயம் எங்க இருக்கு அதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம்.
பிறவி மருந்தீஸ்வரர் அவருடைய பேருங்க. பிறவி மருந்தீஸ்வரர் கோவில் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அங்கேதாங்க இருக்கு இந்த கோவில். சரிங்களா? நீங்க கூகுள்ல போட்டாலே ரிச் பண்ணாலே வந்துடும். அந்த கோவிலுக்கு மாதம் ஒரு முறை, இல்ல வருடத்துக்கு, ரொம்ப தூரத்துல இருக்கீங்க அப்படின்னா வருடத்துக்கு ஒரு முறையாவது அங்கு சென்று உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு அந்த சிவபெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை பண்ணி ஏதேனும் ஒரு புஷ்ப ஒரு மாலைகளை சாத்தி வஸ்திரமாவது கொடுத்து ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்க நட்சத்திரம் அதிக சக்தி பெறும். அந்த பிறந்திருக்கீங்க இல்லையா, உங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வருங்க. இந்த ஆலயத்துக்கு நீங்க போய் வாங்க. அங்கே வந்து சிவபெருமான் கஜ சம்ஹார மூர்த்தி வடிவில தான் இருக்கார். அரக்கனை கொன்று அருள்பாலிக்கக்கூடிய காட்சி அங்கே கொடுக்கிறார். அற்புதமானது. ஆணவத்தையும் அதிகாரத்தையும் கொடுமைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு இதுதான் அங்கே வந்து. அரக்கனுங்கிறது என்ன அப்படின்னா அந்த கெட்ட எண்ணங்கள் கொள்கைகள் உள்ளதெல்லாம் அவர் வந்து அழிச்சிடுவாரு, நல்ல எண்ணத்தை கொடுப்பாரு அப்படிங்கிறத இங்க சொல்லப்படுதுங்க. கண்டிப்பாக அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நான் சொன்ன சில வழிமுறைகளை கடைபிடிங்க, கண்டிப்பாக மாற்றம் கிடைக்கும். நீங்கள் இருக்க வேண்டிய இடத்துல வந்து நான் சொன்னது போல அந்த ராஜாளி பறவை வைத்துக் கொள்வது, எட்டி மரம் இருக்கக்கூடிய தலவிருட்சம் இருக்கக்கூடிய ஆலயம் சென்று வருவது, சரஸ்வதி தேவியுடைய வழிபாடு உங்களுடைய நட்சத்திரம் வரும்போது தினமும் காலையில் எழுந்த பிறகு அஸ்வினி தேவர்களை வணங்கி உங்களுடைய வேலையை துவங்குவது, இதெல்லாம் நீங்க செய்து வாருங்கள். இதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மருந்து வாங்க இயலாதவர்கள் மருத்துவமனையில் இருப்பாங்க, அந்த மாதிரி ஏழ்மையானவர்களுக்கு உங்கள் கையால் உங்கள் செலவில் ஏதேனும் மருந்து வாங்கி கொடுத்தால் அது மிக மிக பரிகாரம் உங்களுக்கு. இந்த பரிகாரத்தை செய்தால் உங்களுக்கு அதிக பலன் கிடைக்கும். கண்டிப்பா அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்படி உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா அதை உங்க கையால நீங்க வாங்கி கொடுங்க. அவங்களுக்கு தேவையான மருந்து மாத்திரைகள் எதா இருந்தாலும் சரி, உங்களால முடிஞ்சது. எவ்வளவு ஏழ்மையானவர்கள் மருத்துவமனையில மருந்து வாங்க கூட ரொம்ப கஷ்டப்படுவாங்க. காலில் கட்டு போட்டிருப்பாங்க, கையில கட்டு போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு அடிக்கடி மருந்து தேவைப்படும். அந்த மருந்து வாங்க முடியாம கூட இருக்கிறவங்க ரொம்ப பேர் இருக்காங்க. அவங்கள நீங்க பார்த்து அப்படி உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி இருந்தாங்கன்னா அந்த விஷயத்தை நீங்க செஞ்சு வாங்க, மிகப்பெரிய பிராப்தம் கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்றும் நல்ல நாளாக, என்றென்றும் நல்ல நாளாக, வாழ்விலே வளம் பெற்று அனைத்து செல்வத்தோடு சீரும் சிறப்புமாக எவ்வித நோய் நொடிகளும் இல்லாமல் உங்களுடைய பணிகளை நீங்கள் தொடர்ந்து செய்ய நானும் வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மீண்டும் சந்திக்கலாம். உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர்.